உங்களுடைய கண்களும் திறக்கப்படணும், நீங்க தேவனை பார்க்கும்படி. ஒரு கழுதை கர்த்தருடைய தூதனை காண்பான் என்று சொன்னால் உங்களுடைய கண்களும் தேவனை காணணும். ஆமென், அல்லேலூயா. ஒரு மனிதனுடைய கண்களை தேவன் திறப்பாருன்னா தேவ பிள்ளைகளாகிய உங்களுடைய கண்களும் தேவன் திறக்கணும். ஆமென், அல்லேலூயா. இப்ப பைபிள் வசனத்தை வாசிக்கிறோம், கர்த்தர் கழுதையின் வாயை திறந்தாராம். பாருங்க, ஒரு மிருகம் தான் அது. அது நாலு கால் உள்ள மிருகம் தான், உதைக்க தான் செய்யும், அது கத்த தான் செய்யும். ஆனா அதுல குணமும் அது சுபாவமும் அப்படிப்பட்டதுதான். ஆனாலும் அந்த கழுதை மேல கர்த்தர் இரக்கம் வைத்தார். ஆமென், ஹல்லேலூயா. கழுதைய குணம் என்ன? உதைக்கும் குணமுடையது, சுமையை தூக்கக்கூடிய சுமையது. அவ பாருங்க அந்த வசனத்தை வாசம். அப்பொழுது பிலேயாம் கழுதையை பார்த்து, நீ என்ன பரியாசம் பண்ணி கொண்டு வராயா? பரியாசம் பண்றியா? அங்க ஓடுற, இங்க ஓடுற, என் காலை வச்சு நசுக்கிற, செவுத்துல போட்டு முட்டுற. இந்த பைபிளை நீங்க ஃபுல் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் வசனத்தை உங்களுக்கு படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. கர்த்தர் பிலேயாமின் கண்ணை திறந்தது போல உங்களுடைய கண்களும் திறக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. கண்கள் திறக்கப்பட்டா போதும், நீங்க கர்த்தரை பார்த்துருவீங்க. கண்கள் திறக்கப்பட்டா போதும், ஆசீர்வாதத்தை பார்த்துருவீங்க. கண்ணை திறந்தா போதும், நீங்க மேன்மையை பார்த்துருவீங்க. கண்கள் திறக்கப்பட்டால் போதும், தேவ மகிமையை கண்டுடுவீங்க. கண்கள் திறக்கப்பட்டால் போதும், தேவனை தரிசித்துருவீங்க. தேவனை நீங்க கண்களை திறந்தால் போதும், நீங்க மகிமையை அடைந்துடுவீங்க. கண்கள் திறக்கப்படணும். கண்கள் திறந்தால் போதும். ஆமென், அல்லேலூயா. கண்கள் திறக்கப்படணும். நாம யாரு? நாம யாரு? நம்ம தரம் என்ன? நம்ம மேன்மை என்ன? நம்ம உயர்வு என்ன? நம்முடைய செல்வாக்கு என்ன? நம்முடைய புகழ் என்ன? இந்த கண்கள் திறக்கப்படணும். சாதாரணமானவர்கள் அல்ல நம்ம. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ பிள்ளைகள் நாம. தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் நாம. தேவனால முன்குறிக்கப்பட்டவர்கள் நாம. தேவனால மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்து கொண்டு வரப்பட்டவர்கள் நாம. அவராலே தம்முடைய துதியை சொல்லி வரும்படி அவராலே நம்ம தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஆராதிக்கிற கூட்டம் நாம. எத்தனை ஜனங்கள் வேணாலும் இருக்கலாம், ஆனால் கண்கள் திறக்கப்பட்டவர்களை தேவனை துதிக்கணும். கண்களை திறக்கப்பட்டவர்களை ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். ஒரு கழுதையின் வாயை கர்த்தர் திறப்பாரானால் கர்த்தர் இந்த கழுதையினுடைய கண்களையும் திறக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.